ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் நான் தனியாக வீடியோக்குள்ளே வந்தது இல்லை. இன்றைக்கி நான் வீடியோக்குள்ளே வந்திருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம வீடியோவில் சந்தோஷம் மட்டும்தான் இருந்துச்சு. முதல் தடவையாக சோகம் அப்படின்ற ஒரு வீடியோ உள்ளே வந்திருக்குது. அது என்ன அப்படின்னா சொல்கிறேன் நான் என்னன்ட்டு. என்ன சொல்கிறது, சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இன்னமும் அந்த நம்மளோட ப்ரெக்னன்சி வீடியோஸ்க்கெலாம் வந்து நிறையா பேர் நல்ல வாழ்த்துக்கள் அனுப்பிட்டு இருக்கிறீங்க. அது எப்படின்னா, இன்னும் ப்ரே பண்ணுறேன், நல்லபடியாக குழந்த பிறக்கணும் செய்யணும் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறீங்க. பட் ஆனால் நமக்கு இதுக்கப்புறம் அந்த மாதிரி ப்ரே பண்ணி எந்த ஒரு யூஸும் இல்லை. ஏன் அப்படின்னா, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துருச்சு லைஃப்பில். இப்போது நான் பாப்பா நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்ம கூட இல்லை பாப்பா. இப்போது அவங்க கடவுள்கிட்ட போயிட்டாங்க. அதனால தான் இப்போது இது இந்த மாதிரி பெரிய பாப்பா ஹாஸ்பிட்டலாக இருக்காங்க. இன்னும் அவங்க ரெக்கவர் ஆகலை. ரெக்கவர் ஆகலை, ஹாஸ்பிட்டலில் இன்னும் அட்மிட்டில் தான் இருக்கிறாங்க, ஐசியூவில் இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நாங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணவங்களும் இருக்கீங்க. இருந்தாலும் நம்ம சில பேர் சொன்ன ரீசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, டாக்டருக்கு மேலே சொன்னாங்க. அவங்களாம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மிகப்பெரிய மேதாவிகள், அவங்கள தன்னை தானே டாக்டராக நினச்சிட்டு சொன்னாங்க. என்ன அப்படின்னா வந்து, நம்ம வீடியோ போடுறதுனால நிறைய பேரோட கண் பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டில் வந்து கன்சீவாக இருக்கிறவங்க அவங்க சாப்பிட்ட நான்வெஜ்ஜஸ் அதனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் நம்ம போடுற வீடியோ நல்லா பார்த்து செய்கிறவங்க நம்ம பக்கத்தில் இருக்கவங்க பொறாமப்பட்டு அதில் கூட அவங்க நமக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நிறையா போயிட்டுருக்குது. இருந்தாலும் நமக்கு வாழ்க்கைன்ற வந்து என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் எப்போவுமே மேடு பள்ளம்னு இருக்க செய்யும். நான் இப்போதைக்கு பள்ளன்ற எண்ணத்தில் வந்திருக்கிறேன். அது தாங்க முடியாத விஷயந்தான். எனக்கு பெரிய இம்பேக்டாக இருந்தாலும் அதை நான் வெளியே காட்டிக்காமல் பெரிய பாப்பாவை வெளியே கொண்டு வரணும். அவங்கள இதுலேருந்து நான் ரெக்கவர் பண்ணணும். அப்படி ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்க நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாப்பாவையும் பார்த்துக்க முடியும், அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்க முடியும். ஸோ அதனால் வந்து நான் சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணுவேன், பண்ணி கொண்டு வருவேன். கொண்டு வந்து அவங்களோட ஃபேஸில் மறுபடியும் நான் இருந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். என்னால் முடிஞ்சாலும் நான் எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணுவேன் நான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பேசுனது இல்லை. தனியாக வந்து ஒரு வீடியோவில் பண்ணது செஞ்சது எதுவுமே கிடையாது. எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க, பேசிப்பாங்க. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னால இருக்குது.
எங்களுக்காக ரொம்ப ப்ரே பண்ணிக்கிட்டீங்க, செஞ்சீங்க, ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. அந்த ஆதரவு ரொம்ப சந்தோஷமாகவே முடியும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அது சந்தோஷமாக முடியலை. என்ன ஒரு காரணம்னு தெரியல. நம்ம என்ன சொல்கிறதுனா, திடீர்னு பாப்பாவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நான் அப்போவே அங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்தேன். பட் ஆனால் கிளம்பி வந்ததுக்கப்புறம் காலையில் தான் தெரிஞ்சது பாப்பா அது என்ன சொல்கிறதுனா நம்மக்கிட்ட அவங்க முழுசாக வரல. அதுதான் தாங்க முடியாத விஷயம். இருந்தாலும் அதை நான் இது வரைக்கும் வெளியே காட்டிக்கல. ஏன் இப்போ நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்னமும் அந்த ப்ரெக்னென்சி வீடியோஸ் நான் பாப்பா கிட்ட பேசி அவங்கள அவங்க ஆச்சி வீட்டுக்கு அனுப்பி வச்ச வீடியோஸ்க்கு வந்து நிறையா கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா ஷேர் பண்ணே இருக்க மாட்டேன் நான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோஸில் எல்லாமே சந்தோஷங்கள் மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டவன் நான். ஆனால் இது வந்து எனக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த வீடியோஸ்க்கு கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ப்ரே பண்ணுறேன், நல்லபடியாக குழந்த பிறக்கணும் செய்யணும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதனால் மட்டும்தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். இட்டாலும் அவங்க கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டாலும் அவங்களும் ஒரு கடவுளை ஆகிட்டாங்க, தெய்வம் ஆகிட்டாங்க. என்ன பாப்பான்னு நினச்சிங்கன்னா வந்து பெண் பாப்பா தான், குழந்த, பெண் குழந்தை தான், பெண் தெய்வமாக ஆகிட்டாங்க நம்ம வீட்டை பொறுத்தளவுக்கு. இப்போதைக்கு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயும் முடிவு எடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்திட்ட சேர்ந்த அந்த குழந்தைக்கு நம்மளும் ஒரு கோவில் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில் அம்மா அண்ணா எல்லாம் சேர்ந்து. ஸோ அதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு ஆறு மாதத்தில் வந்து அவங்களுக்குன்னு தனியாக ஒரு கோவில் நம்ம வீட்டில் இருக்கும். அவ்வளோதான். இப்போதைக்கு என்னோடய ம இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெரிய பாப்பாவை ரெக்கவர் பண்ணணும். அவங்கள இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு தாய்க்கு மனசு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து எல்லா பெண்களுக்கும் தெரியும். அதனால தான் சொல்கிறேன். அவங்க இன்னும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கிற இந்த விஷயத்துல இருந்து, இம்பேக்ட்லேருந்து நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் கொண்டு வந்துடுவேன்னு நினைக்கிறேன். கொண்டு வந்துடுவேன் நான் சீக்கிரமாக. கொண்டு வந்ததுக்கப்புறமா அவங்க கூட சேர்ந்து நானும் வீடியோ அவங்கள மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து நல்லபடியாக சிரித்த மாதிரி வீடியோஸ் போட்டு போடுவேன், போட வைப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களை எப்பவும் போல் நாங்கள் ரசிக்கிற மாதிரி தான் வீடியோ போடுவோம். இது வரைக்கும் அப்படி தான் போட்டுக்கணும்னு நினைக்கிறோம். பட் ஆனால் இப்போ தான் முதல் முறையாக சோகமான ஒரு வீடியோ உள்ளே கொண்டு வரேன். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கமெண்ட்ஸ் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறேன்னு சொல்கிறவங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுக்காக மட்டுமே, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். பாப்பா இறைவன்கிட்ட சேர்ந்துட்டாங்க அப்படின்றதுக்காக சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் என்னால் என்ன பேசணும்னு தெரியல எனக்கு. அவ்வளோதான்.